இந்த சிறிய பூசணி விதைகள் புரதம், நார்ச்சத்து, நல்ல கொலஸ்ட்ரால், மெக்னீசியம், ஜிங்க் போன்ற மிக உயர்ந்த சத்துக்கள் நிறைந்த சூப்பர் உணவு. இந்த சூப்பர் உணவின் சூப்பர் நன்மைகள் பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். மெக்னீசியம். இந்த பூசணி விதைகள்ல உள்ள மெக்னீசியம் பிபியை குறைச்சி ஹார்ட்டுக்கு ஒரு காவலனா விளங்குது. மேலும் பிரெயின்ல மெலட்டோனின் ரெகுலேஷனை ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலியமா நல்ல தூக்கத்தை வர வைக்குது. மேலும் இது காபா ரிசெப்டார்ஸை ஆக்டிவேட் பண்ணி இது மூலியமா நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டியை குறைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா மேலும் சர்க்கரை நோயாளிகளில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைச்சி இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. இதனால சுகர் கண்ட்ரோலுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பூசணி விதைகள்ல உள்ள நார்ச்சத்து சுகர் கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம நம்ம இரைப்பையில ஃபில்னஸ் கொடுக்கறதுனால எடை மற்றும் பசியை குறைக்கிறதுக்கு உதவுதுங்க. ஜிங்க் அல்லது துத்தநாக சத்து. இந்த துத்தநாக சத்து வந்து பாத்தீங்கன்னா நோய் தடுப்பாற்றலை இன்க்ரீஸ் பண்ணி சளி காய்ச்சல் வராம பாதுகாக்குது. ட்ரிப்டோஃபன். இந்த பூசணி விதைகள் உள்ள ட்ரிப்டோஃபன் என்ற அமினோ ஆசிட் வந்து பாத்தீங்கன்னா பிரெயின்ல செரட்டோனின் என்ற ஹாப்பி ஹார்மோன்ஸை ஃபார்ம் பண்ணி ஹாப்பியா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த செரட்டோனின்ல இருந்து மெலட்டோனின் ஃபார்ம் பண்ணி இது மூலியமா நல்ல தூக்கத்தை கொடுத்து மகிழ்ச்சியா வச்சுக்குது. ஸோ ட்ரிப்டோஃபன், செரட்டோனின், மெலட்டோனின் பாத்வேக்கு இந்த பூசணி விதைகள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த பூசணி விதைகள்ல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்களான vitamin E, carotenoids, polyphenols, zinc போன்றவை ஃப்ரீ ரேடிகல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி இன்ஃப்ளமேஷனை குறைச்சி நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த பூசணி விதைகளை ஒரு நாளைக்கு 20 கிராம் முதல் 30 கிராம் வரை எடுத்து இதோட நல்ல பயனை நம்ம பெறுவோமாக. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.